ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நம்ம மணப்பாறை மாட்டு சந்தையை ஒரு பார்வை பார்த்துட்டு வரலாம். விலை எப்படி இருக்குது, நாட்டு பசு மாடுகள், காளை மாடு, கன்றுகள் எல்லாமே என்ன மாதிரி விலையில் விற்பனை ஆகுது, மாடுகள் வரத்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வரலான்னு நான் சந்தைக்கு போயிருந்தேன். இந்த சந்தை எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ஆரம்பித்து புதன்கிழமை காலையில் வரைக்குமே சந்தை நடக்குது. முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ மா சந்தை வந்து ரொம்பவே நீட்டாக வந்து பண்ணுறாங்க. மாடுகள் வர்றதாக இருக்கட்டும், மாடு கட்டுறதுக்கு இடமா இருக்கட்டும், வளைச்சி கம்பி வேலி போட்டு ரொம்ப தரமாக சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சந்தையில் ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து மாடு வாங்குங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, வர வர வ நாட்கள் போக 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 சந்தைக்கு நல்ல மாடுகள் தான் அதிக அளவில் விற்பனைக்கு வந்து வருது. நோய் உள்ள மாடுகள், ஏதாவது குறையுள்ள மாடு, அடிப்பட்ட மாடு, இந்த மாதிரி பிரச்சனை உள்ள மாடு இல்லாமல் நல்ல மாடு, நல்ல தெளிவான மாடு, எந்த குறையும் இல்லாத மாடுகளே அதிக அளவில் சந்தைக்கு வந்து கொண்டு வராங்க. உங்களால் மாடு வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இந்த இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரிலாம் நம்ம வேட்டையை மாதிரி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒரு கை வளர்ப்பில் கடந்த மாடுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சாதுவாக ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. மாடு வந்து ஜல்லிக்கட்டுக்கெலாம் ஓட்டியிருக்காங்க. மாடு ஆறு ஆறு பல்லு தரத்தில் இருந்துச்சு. விலை கொஞ்சம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா இப்போ வந்து மழை சீசன்றதுனால புல்லு அதிகமாக விழ விழுந்துட்டதுனால மாடுகள் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் ரேரு. அதனால மாடுகளுக்கு விலை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மாடு வந்து ஆறு பல்லு தரத்தில் இருந்ததுனால நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் விலை சொன்னாங்க. ஒரு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து வளர்ப்புக்கோ கறிக்கு போச்சா அப்படிங்கிறது தெரியலை. வளர்ப்பு வெட்டுக்காரங்கள் தான் ஆனால் வாங்கினாங்க. இந்த ரேஞ்சில் தான் வந்து மாடுகள் வந்து சேல் ஆகுச்சு. ஒரு நாலு பல்லு ஆறு பல்லு தரத்தில் மாடு இருந்துச்சு அப்படின்னாலே நாற்பதாயிரரூவா கூட குறைச்சி நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் அல்லது முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளே அந்த ரேஞ்சில் வந்து சேல் ஆகுச்சு. ஒரு ரெண்டு பல்லு தரத்தில் ஒரு கன்று நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் தாராளமாக இங்கே போய் எடுக்கலாம். நிறைய கன்று மாடுகள் வந்து நிறைய கொண்டு வராங்க. ஒரு தெளிவான வியாபாரியோ அல்லது நல்ல மாட்டை பற்றி தெரிஞ்ச ஒரு நண்பரையோ நீங்கள் கூட கூட்டிகிட்டு போனீங்கன்னா சந்தையில் அருமையான மாடுகள் வந்து நீங்கள் வாங்கலாம். நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து சொல்கிறோம், சந்தையில் போய் பாருங்கள், சந்தையில் வந்து மாடுகள் வாங்குங்க அப்படின்னு. அதோட நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, மாடுகள் அழிஞ்சிடக்கூடாது, நல்ல நாட்டு மாடுகள், நாட்டு காளை மாடு, நல்ல தெளிவாக ஜல்லிக்கட்டெல்லாம் பழக்கின மாடுகள் வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது, இன்னொரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் உங்கள் கையில் நல்லபடியாக வளருமே அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சொல்கிறது. ஏன் அப்படின்னா, நீங்கள் இப்போ வீட்டுகளில் வாங்குகிற மாடை தான் நம்ம வந்து சந்தையிலையும் கொண்டு வந்து விற்க போகிறாங்க. நீங்கள் வீட்டில் வாங்கும் பொழுது கொஞ்சம் விலை அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கலாம். சந்தையில் அதே மாடு கொஞ்சம் விலை குறைவாக வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா, வியாபாரிகள் வீட்டில் வாங்கும் பொழுது அடித்து பேசி குறைச்சி வாங்கிடுவாங்க. வளர்ப்புக்காரங்க நீங்கள் போய் வீட்டில் கேட்கும் பொழுது அவங்க வந்து மனசு விட்ட மாதிரி, என்னடா வளர்ப்புக்காரங்களே இவ்வளோ கம்மியாக கேட்குறாங்களே, அதுக்கு நம்ம கறிக்கு ஏற்றி விட்டுறலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து கறிக்கு வந்து கம்மியான விலைக்கு ஏற்றி விட்ருவாங்க. அங்கே அவங்களுக்கு கம்மியான விலைக்கு கிடைக்கிறதுனால மணப்பாறை சந்தையில், அதாவது மணப்பாறைன்னு இல்லாமல் சந்தைக்குன்னு போயிட்டோம்னாலே நமக்கு கம்மியான விலையில் வந்து மாடுகள் கிடைக்கும். மேக்ஸிமம் நீங்கள் மாடு வந்து சந்தையில் எடுக்கிறீங்க அப்படின்னா மாடு சுழி சுத்தமாக இருக்கா, உடம்புல எதுவும் குறை இருக்குதான்னு பார்த்துட்டு மாடு வாடலாக இருந்துச்சா அப்படிங்கிறத பார்த்து எடுங்க. ஏன்னா கறி உடம்பா இருக்கிற மாடை சந்தையில் வந்து வாங்காதீங்க. ஏன்னா அதிக விலை வந்து கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா வாடலாக இருக்கக்கூடிய மாடை, நல்லா கிறங்கி போய் எலும்பு தோலுமாக இருக்க மாடை வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாதத்துலேயே மாட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே வீடியோக்குள்ளே நம்ம நிறைய போட்டிருக்கோம். மாடுகளுக்கு என்ன மாதிரி தீனி கொடுத்தா உடம்பு ஏறும் அப்படிங்கிறதுக்கு நிறைய வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பார்த்து வந்து வாங்குங்க. நல்ல உடம்பு இருக்க மாடாக வாங்கிட்டிங்கன்னா விலை அதிகமாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் நமக்கு தானே பிரச்சனை, அதாவது நம்ம கை காசு அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். உடம்பு கம்மியாக உள்ள மாடை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்கள் கை காசு வந்து குறையும். கை காசு வந்து கம்மியாக கொடுத்து நீங்கள் வாங்குவீங்க. மாட்டை ஈஸியாகவும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சந்தையில் மாடு வாங்கும் பொழுது குறை மட்டும் பார்த்து வாங்கினீங்கனாலே போதும், தாராளமாக நல்ல மாடுகளாக வந்து சந்தையில் வாங்க முடியும். வளவலன்னு பேச விரும்பலை. நல்ல மாடுகள் சந்தைக்கு வருது, விருப்பம் இருந்தால் போய் சந்தையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாடுகள் வந்து வாங்குங்க. இனி வரும் காலங்கள் வந்து மாடுகள் விலை கொஞ்சம் அதிகமாகிக்கிட்டே தான் போகும். மாடு வாங்குற நண்பர்கள் பார்த்து வாங்குங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த மாடை நம்ம வாங்கிட்டு வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு விருப்பப்பட்டு நான் வந்து விலை பேசினேன். அவங்க வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் இந்த மாட்டுக்கு சொன்னாங்க. ஆறு பல்லு தரத்தில் இருந்துச்சு. நல்ல வேகம், சுறுசுறுப்பு, நல்ல பாய்ச்சல் குணத்தோடு இருந்துச்சு. அவங்க நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லும் பொழுது நம்ம ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு வரைக்கும் கேட்டோம். அவங்க வந்து கொடுக்கல. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம முப்பத்தி நாலுக்கு எடுத்தோம்னா நம்ம வீட்டுக்கு வண்டி வாடகையோடு வரும்பொழுது முப்பத்தி அஞ்சாயிரம் முப்பத்தி ஏழாயிரம் ரூபா வந்துடும். முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஐநூறு அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். நம்ம இங்கே சேல் பண்ணும்பொழுது நாற்பது சொன்னோம்னா முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போதுக்கு நம்ம வந்து சேல் பண்ண முடியும். அந்த ரேஞ்சுக்கு நான் விலை கேட்டு பார்த்தேன். அவங்க வந்து கொடுக்குறதுக்கு தயாராக இல்லை. சந்தைக்குள்ள கறிக்காரங்க வந்து ஒரு முப்பத்தி ஆறு வரைக்கும் கேட்டாங்க. உடனே வந்து கறிக்கு வந்து கொடுத்துட்டாங்க மாட்டை. இது வந்து நல்ல மாடு, சேல்ஸ் ஆகி போயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.